புனற்சூழ் திணை. புத்தாம்பற் மகரந்தம் பரவும் திணை. வேந்தர் பெருங்கடவுளார் உறைநிலம். செந்நெற் கதிர்வளர் மண்.
நடுவண் ஐந்திணை நடுவனது ஒழியப் படுதிரை வையம் பாத்திய பண்பே என ஒல்காப்புகழ் தொல்காப்பியரால் பாடப்படும் உலகில் விளங்கப்பெறும் பாலை, குறிஞ்சி, முல்லை, நெய்தல், மருதம் என்றும் ஐந்திணைகளுள் மருதம் மக்கள் வாழ்ந்து வந்த நற்சிறந்த திணையாகவே விளங்குகின்றது. மருதத்திற்கு மருதம் என பெயர் பெற யாது என ஆராயுங்கால் ஒவ்வொரு திணைக்கும் அத்திணையில் அதிகமாக பூக்கும் மலர்களைச் சார்ந்து பெயரை பெரியோர் வைத்துள்ளது அறிய வருகிறது. மருது உயர்ந்த ஓங்கிய விரிபூம் பெருந்துறை என ஐங்குறுநூற்று பாடல் உணர்த்தும் உயர்ந்து விளங்கக்கூடிய மருது மரத்தில் டெர்மினாலியா எலிப்டிகா எனும் அறிவியற் பெயர் கொண்ட இப்பூ அதிகமாக பூத்து குலுங்கியமையே காரணம். இவை நீர்நிலைகள், வயல்வெளிகளில் அதிகமாக பூக்கும். சான்றோர்களால் முறையாக பகுக்கப்பட்ட முதற்பொருள், உரிப்பொருள், கருப்பொருள் என்னும் இம்மூன்றே ஒவ்வொரு திணையை குறிக்கும் அதன் தகமையையும் விளக்குகின்றன.
முதல் எனப்படுவது நிலம் பொழுதிரண்டின் என பாடப்படும் பொழுது மருத நிலத்தின் முதற் பொருளான நிலமாக அமைவது வயலும் வயல் சார்ந்த இடமும். இவ்விடம் தீம்புனல், அதாவது நீரால் சூழ்ந்த நீர்வளமுடைய நிலம் என தொல்காப்பிய பொருள் அதிகாரம் உரைக்கின்றது. பூத்த கரும்பிற் காய்த்த நெல்லிற் கழனி ஊரன் என்னும் ஐங்குறுநூற்று பாடலில் தலைவன் ஒருவன் காய்த்து பயன்படுத்தப்படும் நெல்லை உடைய வயல்வெளி கொண்ட ஊரினை உடையவன் என்பதை உணர்த்துகின்றது. பொழுது என உரைக்கப்படும் பொழுது பெரும்பொழுது, சிறுபொழுது என பகுக்கப்படுகின்றது. பெரும்பொழுது ஆறும் இத்திணைக்கு ஒத்து வரும். சிறுபொழுதுகள் இரண்டான வைகறையும் விடியலும் இத்திணைக்கு ஒத்துப்போகும்.
உரிப்பொருள் பற்றி உணர்த்துகையில் மருதத்திணை வாழ் மக்கள் கொண்டு வந்த பண்பாடாக விளங்குவது ஊடலாகும். தலைவன் தலைவிக்கு உண்மையாக வாழ்வதாக வாக்குறுதி அளித்து பின் பரத்தையோடு புனலாடி பின் தலைவியோடு புலவி கொள்வது இந்நில ஒழுகலாறாக இருந்து வந்தது. மருதத்திணை மக்கள் கடைபிடித்து வந்த பண்பாட்டினுள் புதுப்புனல் ஆடல் எனும் வழக்கம் இருந்து வந்தது. புதுவெள்ளம் பொங்கி வரும் பொழுது தலைவனும் தலைவியும் பரத்தையாரோடும் புனலாடும் திறம் இருந்தமையை பார்ப்போம். மகிழ்நன் மருது உயர்ந்து ஓங்கிய விரிபூமி பெண்டிரோடும் ஆடுமென்ப எனும் இவ்வைங்குறு நூற்று பாடல் உணர்த்தும் மறுகாட்சி அமைப்பினை பார்ப்போம்.
அழகே, அழகே!
அணங்கே, என்ன நின் அழகு? உன்னையல்லால் வேறு இன்பம் எமக்கு வேண்டுமோ? ஏடி, நீயே பேரின்பம் எமக்கு.
இப்படித்தான் சொல்வீர். பின்னர் பொருளிட்ட அல்லவா செல்வீர்? பொருளிட்டு செல்வாயெனில் தேவலாம். உம் நினைவால் யாம் இங்கு உழல்வோம். நீர்தாம் வேறு பெண்டீருடன் நேரம் போக்குவாயே.
பெண்ணே, அஃது என்றோ நடந்தது. யாம் இனி உமைவிட்டு விலகோம். இது மெய்யே.
உம்மை நம்பினோம்.
ஆனால் தலைவனோ கூறிய வாக்கை மறந்து பரத்தையோடு கூடி புனலாடுகின்றார்.
யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர்.
அதையும் தோழி மூலமாய் தலைவி அறிய வெகுண்டெழுகிறாள்.
எம்பாங்காய் வளைந்து முதிர்ந்த மருத மரங்கள் இருக்குமிடம் பெருந்துறை. அவ்விடத்தில் எம்மோடு தலைவன் நீராடும் போது உடன் நீராடுவோர் அறியும்படி யாம் இனி பரத்தையோடு செல்லோம் என சபதம் உரைத்தாரே, அதை ஏன் அவர் கடமையாய் கொள்ளவில்லை?
தலைவன் தலைவியை நீங்குகிறான். நீங்கியவன் மீண்டும் அவளை சந்திக்க தோழி மூலம் தெரிவிக்கின்றான். அவள் மறுப்பு சொல்லும் விதமாக,
சிறிய நிலத்தில் நெருங்கி முளைத்த சிறிய இலைகளை உடைய நெருஞ்சியின் புதுமலர் முதலில் பார்வைக்கு இனியதாக தோன்றும். பின்னர் முட்களை தந்து துன்பம் விளைவிக்கும். அதுபோல் தலைவர் முன்பு நமக்கு இனியன செய்தார். இப்போது பரத்தையிடம் சென்று நமக்கு துன்பம் விளைவிக்கின்றார். அதனை நினைத்து என் நெஞ்சம் மிகவும் வருந்துகிறது.